இன்றைய குறள், அதிகாரம் தூது, 681. அன்புடைமை ஆன்ற குடி பிறத்தல் வேந்தவாம் பண்புடைமை தூது பரப்பான் பண்பு. அதாவது ஒரு நாட்டின் தூது செல்பவரிடம் இருக்க வேண்டிய பண்புகள், அவருக்குண்டான தகுதிகள் அப்படிங்கிறத பற்றி இந்த குறளில், இந்த அதிகாரத்தில் சொல்லியிருக்காரு. தன் நாட்டின் மீது அன்பும் உயர்ந்த குடிப்பிறப்பும் வேந்தன் விரும்புகின்ற உயர்ந்த பண்புகள் அமைதலும் தூது உரைப்பவனுக்கு வேண்டிய பண்புகள் ஆகும். அதாவது ஒரு நாட்டின் நிலைமையை, ஒரு நாட்டின் சூழ்நிலைகளை பிற நாட்டுக்கு எடுத்துரைக்க தூது செல்பவர்கள் அன்பான குணமும் புகழ்வாய்ந்த குடிப்பிறப்பும் அரசினர் பாராட்டக்கூடிய நல்ல பண்புகளும் பண்பாடும் பெற்றிருப்பதே தூதருக்குரிய தகுதிகளாகும் அப்படிங்கிறது தான் இந்த குறளில் சொல்லியிருக்கார்.